கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கங்கள் உண்மையிலே இந்த விவசாய விவசாயத்தை புதிய முறையிலே செய்வதற்கு சில நடவடிக்கைகளை எடுக்க சென்று அந்த அரசாங்கம் விரட்டி அடிக்கப்பட்டது போல, தற்பொழுது இருக்கும் இந்த அரசாங்கம் கல்வி சம்பந்தமான நடவடிக்கையிலே பல விடயங்களை கையாள சென்று பல குழப்பங்களே தங்களுக்கே தாங்கள் ஏற்படுத்திக் கொள்கிற நிலவரத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் கூட நான் நினைக்கிறேன், நாட்டிலே முதலாவது முறையாக ஒரு கல்வி அமைச்சர் நாட்டிலே இல்லாத பொழுது கல்வி சம்பந்தமான ஒரு ஒத்திவைக்கும் பிரேரணையை நடத்தி அதுக்கு வேறொரு அமைச்சர் பதிலளிக்கிறார். இதெல்லாம் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இந்த கல்வி என்றது மிக முக்கியமான விடயம். இது சம்பந்தமாக அரசாங்கம், கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் எவ்வாறு விவசாயத்தை வைத்து விவசாயத்தை குழப்பி வீட்டை சென்றார்களோ, கல்வியூடாக இந்த அரசாங்கம் அதே பாதையை நோக்கி செல்கிறார்கள் என்றதை மிக தெளிவாக தெரிகின்றது. கிழக்கு மாகாண இந்த அரசாங்கம் ஒரு இனவாதமான அரசாங்கம் என்று நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வரும் காரணத்தை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம். இந்த ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் வந்து ஒரு கவுன்சில் ஒன்று இருக்கும், யூனிவர்சிட்டி கவுன்சில். கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, கடந்த காலத்திலே வந்து அந்த கிழக்கு மாகாணம் தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் ஒரு மாகாணத்திலே இருக்கும் ஒரே பல்கலைக்கழகத்துடைய எண்ணிக்கை எட்டு தமிழர்கள், ஐந்து இஸ்லாமிய சகோதரர்கள், இரண்டு சிங்கள சகோதரர்கள். அப்படி பார்த்தால் பதிமூன்று தமிழ் பேசும் சகோதரர்களை கடந்த ஆட்சியாளர்கள் வைத்திருந்தார்கள். இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்த பிறகு ஐந்து தமிழர்களையும் மூன்று இஸ்லாமிய சகோதரர்களையும் ஏழு சிங்கள சகோதரரை நியமித்திருக்கார். அப்ப இந்த விடயம் சம்பந்தம், இது ஒரு முக்கியமான விடயம். இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் பிரதமர் அவர்களை அண்மையிலே சந்தித்த பொழுதும் கூட கல்வி அமைச்சரை அவர் சொல்லியிருந்தார், இது இலங்கையில் இருக்கிற சகல பல்கலைக்கழகங்களும் இலங்கை பல்கலைக்கழகங்கள் என்று. இப்ப நான் அவரிடம் ஒரு சவாலை முன்வைத்தேன். ரஜரட்ட யூனிவர்சிட்டியிலே நீங்கள் முடிந்தால் பெரும்பான்மையாக திங்கள் சிங்கள சகோதரரை நியமித்து காட்டுங்கள். களனியா பல்கலைக்கழகத்திலே முடிந்தால் பெரும்பான்மையாக சிங்களவரை நியமித்து தமிழர்களை நியமித்து காட்டுங்கள். நீங்கள் முடிந்திருந்தால் ருஹுணு பல்கலைக்கழகத்திலே முடிந்தால் தமிழர்களை பெரும்பான்மையாக அந்த கவுன்சிலே போட்டு காட்டுங்கள். அதுக்கு பிறகு எல்லா நாடும் இலங்கையிலே இருக்கிற யூனிவர்சிட்டி அதிலே யாரும் இருக்கலாம் என்றதை நாங்களும் ஏற்றுக்கொள்வோம். அந்த